இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி அறிவித்த போதே Jasprit Bumrah அவர்கள் ஐந்து போட்டிகளில் மூன்று போட்டிகளில் மட்டுமே ஆடுவார், அது எந்த மூன்று போட்டி அப்படின்னு தெரியாதுன்னு தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். இந்த நிலையில முதல் டெஸ்ட் போட்டியில பும்ரா ஆடிய நிலையில அவர் மட்டுமே பந்து வீச்சுல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கார். இங்கிலாந்திற்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்காரு. முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா போன்றவர்கள் தொடர்ச்சியாக அதிக ரன்களை விட்டு கொடுத்து சொதப்பிய நிலையிலுமே ஷார்துல் தக்கூரும் மிகவும் குறைந்த ஓவர்களை மட்டுமே கொடுத்திருக்காங்க. இப்படி பும்ராவை தவிர மற்ற பவுலர்கள் சொதப்பியதுல முன்னூத்தி எழுபத்தொரு ரன்கள் இலக்க துரத்தி இங்கிலாந்து வென்று வரலாற்று சாதனையுமே படைச்சிட்டாங்க. குறிப்பாக டெஸ்ட் Cricket வரலாறுல ஒரு அணியை ஐந்து சதங்கள் அடிக்கப்பட்டு அந்த போட்டியில வென்ற ஒரே அணியாக இங்கிலாந்து சாதிச்சிருக்காங்க. தற்போதைய இந்திய அணியுடைய பந்துவீச்சை பார்த்தா பும்ரா அவர்கள் கட்டாயம் ஐந்து போட்டிகள்ல ஆட வேண்டும் அப்படின்ற நிலைமைதான் இருக்கு. அந்த அளவிற்கு மற்ற பவுலர்கள் சொதப்புறாங்க. துளி கூட மற்ற பவுலர்கள் மீது நம்பிக்கை வரல. இந்த நிலையில பும்ராவை ஐந்து போட்டிகளிலுமே விளையாட வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்விக்கு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. சோ அதாவது பாத்தீங்கன்னா இது குறித்து கம்பீர் அவர்கள் பேசிய பொழுது பும்ரா மூன்று போட்டிகளை மட்டுமே விளையாடுவார் அப்படின்றதும் இந்த விஷயம் முன்கூட்டியே முடிவு செய்யப்பட்ட ஒன்று, அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. இரண்டாவது போட்டியிலுமே தொடர்ச்சியாக ஆடுவாரா என்பதை இப்போது சொல்ல முடியாது. பும்ரா மூன்று போட்டிகளை மட்டுமே ஆடுவார் அப்படின்றது மட்டுமே உறுதியாக சொல்ல முடியும். இரண்டாவது டெஸ்ட் போட்டி துவங்க இன்னமுமே ஏழு நாட்கள் இருக்கு. அதாவது நாளை அல்லது நாளை மறுநாள் இதற்கான அறிவிப்பு வெளியாக கூடும் அப்படின்னு தகவல் வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.